வணக்கம். அதாவது இன்னைக்கு பத்திரிகையில் எப்படி செய்தி வந்திருக்கு படித்தேன். 2163 செவிலியர்கள் பணி நியமனம், சுகாதாரத்துறை உத்தரவு அமைச்சர் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம், நன்றி. ஆனால் சுகாதாரத்துறையில் மருத்துவர்களும் சரி, செவிலியர்களும் சரி, எத்தனை ஆயிரம் பேர் பற்றாக்குறையாக இருக்காங்க. 1000 பேர் வரிசையில் போய் நிற்க ஆரம்ப சுகாதார நிலையத்தில். இப்போ மழை நேரம், மக்களை தேடி மருத்துவமெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, எதையுமே மறுக்கலை. ஆனால் சுகாதாரத்துறையில் அந்த மருத்துவர்கள் பணியிடம் நிறைய ஆயிரக்கணக்கில் காலியாக இருக்குது. இன்னும் செவிலியர்கள் முழுமையாக நிரப்பப்படக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்துக்கிடணும் தயவு செய்து. அதே மாதிரி தான் இது சுகாதாரத்துறை நிலவரம் இப்படி கலவரமாக இருக்குது. சரி, அதுக்கு அடுத்து நம்ம சுகாதாரமாக இருந்தால் தானே பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க முடியும் ஆரோக்கியமாக இருந்தால். கல்வித்துறையை எடுத்துக்கிட்டால் ஆரம்ப பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளி வரைக்கும் பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமக்கள் பணியிடம் காலியாக இருக்குது. அதையெல்லாம் நிரப்புங்க. என்ன 15-20 ஆசிரியர்கள் வேலை செய்கிற இடத்துல 12-13 ஆசிரியர்கள் தான் வேலை செய்கிறாங்க. பணி இல்லை. ஒரு ஆசிரியர்கள் 2 கிளாஸ் 3 கிளாஸ் வகுப்பு அவங்க எடுத்தால் எப்படி பாடம் நடத்துவாங்க? அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. மாணவர்கள் அரசு பள்ளியில் அதிகமாக சேருதாங்க. எல்லாரும் அரசு பள்ளிக்கூடத்தில் சேருங்க சேருங்கன்னா அங்கே வாத்தியார் இருந்தால் தானே பாடம் நடத்துவாங்க. ஆசிரியர் பெருமக்களை நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. அதே போல் இது கல்வித்துறையில். சரி, கல்லூரிக்கு போனால் அங்கே கல்லூரியில் அரசு அலுவலக அந்த அலுவலக சம்பந்தமான பணியாளர்கள் நிறைய பற்றாக்குறை, உதவி பேராசிரியர்கள் பற்றாக்குறை, பேராசிரியர்கள் பற்றாக்குறை. அப்புறம் மாணவர்களுக்கு எப்படி தரமான கல்வி கிடைக்கும்? சரி, இது கல்வித்துறை. வருவாய்த்துறைக்கு போயாச்சுன்னா தாலுகா ஆஃபீஸுக்கு போனால் அங்கே தாசில்தார் இல்லைங்க, துணை தாசில்தார் இல்லைங்க. உங்களுக்கு கையெழுத்து வைக்கணும்னா அந்த செக்ஷனில் போய் பாருங்கள், அந்த செக்ஷனில் ஆள் இல்லை, அவர் ஒரு வாரம் லீவுங்க. அவன் வேலையும் சேர்த்து இவன் பார்க்கான். அப்போ நம்மளை மாதிரி ஒத்த கையெழுத்துக்கு போய் நிற்கிற ஆள அவன் என்ன செய்வான்? அவனுக்கு வேலை சுமை. அவன் நம்ம மேலே தான் அந்த எரிச்சலை காட்டுவான். உடனே மக்களை சரியான முறையில் அரசு அதிகாரிகள் கையாள மாட்டேங்காங்க, அவமரியாதை செய்கிறாங்கன்னு அது ஒரு பக்கம் குற்றச்சாட்டு. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க நிம்மதியாக செஞ்சால் தானே அந்த அரசு இயந்திரம் சரியாக இயங்கும். இது ஒரு பக்கம் இருக்குது. கிராம சாவடிக்கு போனால் அங்கே விவோ இல்லை, தலையாரி இல்லை. கேட்டால் அவர் 3 கிராமத்துக்கு அவர் தானே விவோ. அப்போ இந்த தலையாரியை எங்கய்யா? இவரும் அங்கே தான், அவர் கூட தான். அவங்க 3 கிராமத்தை பார்க்காங்க. ஒரு கிராமத்துக்கு ஒரு நிர்வாக அலுவலரை போட்டு 2 தலையாரி போட்டாலே வேலை நடக்காது. அப்புறம் 3 கிராமத்துக்கு பொறுப்பேற்க சொன்னால் எப்படி வேலை செய்வான்? இப்படி அவங்க நிலைமை ரொம்ப கேவலமாக இருக்கு. சரி, இது போட்டோம். போக்குவரத்து துறை எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகணும்னா வரிசையாக 10 பஸ் போகுது. சரி, அவசரமாக ஒரு ஊருக்கு போகணும்னா ஒரு பஸ் வரமாட்டேங்குது. வார 2 பஸ்ஸில் கூட்டம் படி வரைக்கும் தொங்கிக்கிட்டு கிடக்கான். ஏ ஏன்ப்பா இப்படி புட்போட்டில் தொங்கிக்கிட்டு போறானுவா அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு முகூர்த்தம் நல்லா, இன்னைக்கு கூட்டம் அப்படிதான் இருக்குங்க.
அங்கேயும் பணியாளர்கள் பற்றாக்குறை, ஊழியர்கள் பற்றாக்குறை, பணிமனைகள் எல்லாம் ஊழியர்களே இல்லை. இப்படி அரசு இயந்திரங்கள் கரெக்டாக செயல்படணும்னா அந்தந்த இடத்துல அந்தந்த துறையில் அந்தந்த பணியாளர்களை கரெக்டாக நிர்வாகம் நியமனம் பண்ணி நிர்வாகத்தை அப்படி சுண்டு விரலுக்குள்ள வச்சுக்கிட்டு நிர்வாகம் பண்ணலாம். என்ன அவனுக்கு சம்பளத்தை வருவாய் அதிகமாக வருது போக்குவரத்து துறையிலலாம் சரியான முறையில் கையாளலை. அது பெரிய போக்குவரத்து துறையை தொட்டாச்சுன்னா அது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது அதில். இப்படி ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியாக ஏகப்பட்ட பிரச்சனை. கேட்டால் அரசுக்கு நிதி பற்றாக்குறைங்காங்க. நீங்கள் தேவையில்லாமல் ஊதாரித்தனமான செலவுகள்லாம் எத்தனையோ ஆயிரம் கோடிகளில் செலவழிக்கீங்க. பல நூறு கோடிகளுக்கு அந்த திட்டம் இந்த திட்டம், அந்த சிலை திறப்பு விழா, இந்த மணிமண்டபம் திறப்பு விழா, இப்படி ஏகப்பட்ட இதெல்லாம் யார் கேட்டா என்ன? இதெல்லாம் நீங்கள் தேவையில்லாத செலவெல்லாம் நிறைய செய்வீங்க. அதாவது அரசாங்கத்துக்கிட்ட நிதி 1000 ரூபா இருந்துச்சுன்னா பொதுமக்களுக்கு 10 ரூபா தான் செலவழிக்காங்க. மிச்ச 991 ரூபாயும் தெண்ட செலவுல தான் போகுது. என்ன சொல்ல, அரசாங்கம் தான் கவனிக்கணும். மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது, அடுத்தாலையும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் தான் ஓட்டு கேட்பீங்க. சரி, மாற்று அரசியலுக்கு மாற்று ஆளை கொண்டு வந்தால் அவங்களும் இதைத்தான் செய்வாங்க. இப்போ அரசாங்கத்தை நான் குறையே சொல்லலை. அரசாங்கம் செய்ய வேண்டியது என்ன? பணியாளர்கள் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம வேலை சொல்ல முடியும். 10 பேர் வேலை செய்கிற இடத்துல 6 பேரை வச்சு வேலை செஞ்சால் அவன் வேலை செய்வான், கஷ்டப்படுவான். முதல்ல அதை அரசு புரிஞ்சுக்கிடணும். மக்கள் கரெக்டாக தான் இருக்கான், அரசும் கரெக்டாக இருக்கணும்னு என்னுடைய எதிர்பார்ப்பு, வேண்டுகோள். வணக்கம்.